Welcome to Preetha veetu samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, அடிக்கடி கணவன்கிட்ட சண்டை போடுற மனைவிக்கான 10 டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஹஸ்பண்ட் கோவமாக இருக்கும்போது நம்ம வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணி பேசவே கூடாது. சைலண்ட்டாக இருக்கணும். சைலண்ட்டாக இருந்தாவே 50% ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே சிரித்த முகமாகவே இருக்கணும். அப்போ நடிக்கணுமான்னு கேட்காதீங்க. ஸோ நம்ம சிரித்த முகமாகவே இருந்தாவே நம்மளோட பாதி டென்ஷன் போயிடும். பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒர்க்லேருந்து வரும்போதே டயர்டாகவும் பசியோடவும் தான் வருவார். ஸோ அவர் வந்த உடனே நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா அவர் பாதி ரிலாக்ஸ் ஆயிடுவார். பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஃபுல்லாக அடிமையாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் சாத்தியமாகும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு மட்டும்தான். அவருக்கு பிடிச்ச சாப்பாடு நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் உங்களுக்கு பாதி அடிமையாயிருவார். அவருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டு ஒரு நாள் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சண்டையே வராது. சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம பொண்ணுங்க ஒரு தப்பு பண்ணுவாங்க. கரெக்டாக கொடுக்கும்போது தான் அப்போ ஏதாவது சொல்கிறதுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாது. அவரை நல்லா சாப்பிட வைக்கணும். சாப்பிடும்போது எதுவுமே பேசக்கூடாது. ஆண்களுக்கு அது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தது பொண்ணுங்க போடுற நைட்டி. அந்த நைட்டி வந்து ஒரு சில பேர் அழுக்காக போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடவே கூடாது. நீங்கள் போடுற நைட்டி சுத்தமாக அழுக்கு இல்லாமலோ தலைவிரி கோலமாக இல்லாமல் தலையை நல்லா அழகாக வாரி பூ வச்சு ஹஸ்பண்ட் வரும்போது நல்லா சிரித்த முகமாக இருந்தாவே ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட எப்பயும் சாஃப்டாக தான் பேசணும். நம்ம பேசி பேசி மட்டும்தான் அவரை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். எப்போவும் எரிஞ்சு எரிஞ்சு விழறனால ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாதுங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அது அவர் நமக்கு திருப்பி கொடுப்பாரு. பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப். ஸோ ஹஸ்பண்டோட ஃபேமிலியை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அது ஹஸ்பண்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற பெண்களை ஆண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவங்க ஃபேமிலியோட அட்டாச்சாக இருங்க. அப்படின்னா தான் எல்லார் வீட்லேயுமே காமனாக நடக்கக்கூடிய விஷயந்தான் இது. டிவி ரிமோட்டுக்கான சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி போடாமல் அவர் ஒர்க்குலேருந்து வரும்போது அவருக்குன்னு டைமு அவருக்காக ஒதுக்கி கொடுத்துருங்க. அவர் டிவி பார்க்கட்டும். நைன்த்து டிப் பார்த்தீங்க அப்படின்னா வீடு எப்போவும் க்ளீனாக நீட்டாக தான் இருக்கணும். ஸோ வீடு அழுக்காக இருந்துச்சு, சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஆண்களுக்கு கோபம் வரும். ஸோ அவங்க வரும்போது மைண்டு ரிலாக்ஸாக ஆகணும் அப்படின்னா வீடு எப்போவும் க்ளீனாக நீட்டாக இருக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா அவரை சுற்றி எப்போவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் க்ரியேட் பண்ணணும். பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணாவே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.